இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
இருநூறுக்கும் மேற்பட்ட கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி மாணவர்களை வருகை பதிவு குறைவாக உள்ளதால் பயிற்சி வகுப்பில் இருந்து வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் கடற்கரை சாலையில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முழுநேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தொடங்கியது. இதில் ரேஷன் கடைகளில் விற்பனையாளராக பணிபுரியும் ஊழியர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் பட்டய பயிற்சிக்கான தேர்வு ஆகஸ்ட் மாதம் ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. இதற்கிடையே பயிற்சி முகாமும் நடைபெற்றது. இதற்காக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்திருந்தனர். இதில் ரேஷன் கடைகளில் விற்பனையாளராக பணிபுரியும் சுமார் நூத்தி முப்பது விற்பனையாளர்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை வருகை பதிவு குறைவாக உள்ளதாக கூறி பயிற்சி வகுப்பில் இருந்து வெளியேற்றினர். இதனால் பயிற்சி வகுப்பிற்கு வந்தவர்கள் அதிருப்தியுடன் வெளியேறினர். பின்னர் அவர்கள் அங்கிருந்த அதிகாரிகளிடம் தேர்வு நடைபெற இன்னும் ஒரு மாதமே உள்ள நிலையில் வருகை பதிவேடு காரணம் காட்டி வெளியே அனுப்புவதால் தங்களது ஒரு வருட படிப்பு கேள்விக்குறியாகி உள்ளது எனவும் அதனால் தங்கள் அனைவரையும் தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும் என்றும் கூறினர். அதற்கு அதிகாரிகள் இது தொடர்பாக உயர் அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக கூறினர். இதனால் பயிற்சிக்கு வந்த அனைவரும் ஏமாற்றத்துடன் திரும்பினர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பல்வேறு கட்சியினர் விருதாச்சலத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இச்சம்பவத்தை கண்டித்து கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பாலக்கரை அம்மா உணவகம் முன்பு இந்திய குடியரசுக் கட்சி, டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன், விடுதலை சிறுத்தை கட்சி, தலித் கிறிஸ்துவ விடுதலை இயக்கம் மற்றும் தலித் கூட்டமைப்பு சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மேலும் பொதுமக்கள் அதிக அளவில் வந்து செல்லக்கூடிய விருதாச்சலம் பாலக்கரையில் திடீரென சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த போராட்டத்தின் பொழுது தமிழக அரசு மற்றும் காவல்துறையின் அலட்சிய போக்கை கண்டித்து சுமார் அரை மணி நேரமாக கண்டன முழக்கங்கள் எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தகவல் அறிந்து வந்த விருதாச்சலம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பெயரில் மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் விருதாச்சலம் நகரில் சுமார் அரை மணி நேரமாக கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
பண்ருட்டியில் நடைபெற்ற சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் குரு பூஜையில் அகில இந்திய யாதவ மகாசபை தேசிய செயலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
இந்திய திருநாட்டில் முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று அழைக்கப்படும் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு நாடு முழுவதும் குரு பூஜை கொண்டாடப்படும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அகில இந்திய யாதவ மகாசபை சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோனின் இருநூற்று அறுபத்தி ஏழாவது குரு பூஜையை முன்னிட்டு பண்ருட்டி நான்கு முனை சந்திப்பில் அமைக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்த பேரணியாக சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தி தொடர்ந்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. கடலூரில் பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகரை அரிவாளால் வெட்டிய சம்பவத்தில் தொடர்புடைய சிறுவன் உள்ளிட்ட ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் அருகே உள்ள சூரப்ப நாயக்கன் சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர். பாமக பிரமுகரான இவரை அவரின் வீட்டில் ஐந்து பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடியது. அதில் படுகாயம் அடைந்த சங்கரை மீட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்நிலையில் இந்த சம்பவத்தில் சிசிடிவி காட்சிகளை வைத்து கடலூர் துணை காவல் கண்காணிப்பாளர் பிரபு தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடலூர் திருவந்திபுரம் கெடிலம்பாலம் அருகே இரண்டு இருசக்கர வாகனங்களில் சென்ற சதீஷ், வெங்கடேஷ், கௌஷிக், ராஜா, முகிலன் ஆகிய ஐந்து பேரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது காவல்துறையினரை பார்த்ததும் தப்பி ஓடிய சதீஷ் மற்றும் வெங்கடேஷ் ஆகியோர் கீழே விழுந்து காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இருந்த அனைத்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்களையும் கைது செய்ய வேண்டும் என கடலூரில் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். நெய்வேலியில் நடைபெற்ற திருமண விழாவில் பங்கேற்பதற்காக பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா சென்றபோது கடலூர் பாடலீஸ்வரர் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாடலீஸ்வரர் திருக்கோவிலில் பசுக்களுக்காக மூன்று ஏக்கர் நிலங்கள் இருந்தது, அதை ஏன் பயன்படுத்தவில்லை? உடனடியாக அந்த இடத்தில் பசுக்கள் வளர்ப்பதற்கு கூடாரம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் பக்தர்களை திரட்டி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கோவிலை விட்டு வெளியேற வேண்டும் என போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். தற்போது தமிழகம் முழுவதும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இரண்டாயிரம் கோவில்கள் பகுதியாகவும் அல்லது முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. அறநிலையத்துறை அனைத்து கோவில்களையும் கட்டுப்பாட்டில் எடுக்கும் போது அனைத்து கோவில்களும் சிறப்பாக பூஜை செய்யப்பட்டுக் கொண்டிருந்தது. உண்டியல் இருந்தது. அதிலிருந்த பணத்தை அறநிலையத்துறை அபகரித்தது. இந்த இரண்டாயிரம் கோவில்களும் பழுதடைவதற்கு காரணம் அறநிலையத்துறையே என்றும், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாயிரம் கோவில்களைப் போல இரண்டாயிரம் மசூதிகள், இரண்டாயிரம் சர்ச்சுகள் இதுபோன்று பழுதடைந்துள்ளதா என்றும் இந்த அரசாங்கம் கோவில்களை அழிப்பதற்காகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். கோவிலை கொள்ளையடிப்பதை தவிர இந்த அரசு வேறு எதுவும் செய்யவில்லை என்றும், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயுள்ளது, விஷசாராய சாவுகள் நிறைந்த மாநிலமாக உள்ளது என்றும், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டுள்ளார், இதுகுறித்து உளவுத்துறைக்கு ஏற்கனவே தெரியும் என்று சொல்கின்றனர், அப்போது ஏன் அவருக்கு பாதுகாப்பு வழங்கவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
திமுக சட்டவிரோதிகளின் கூடாரமாக உள்ளது. எனவே தமிழக முதல்வர் ஆள முடியவில்லை என்றால் ஆட்சியை விட்டு போக வேண்டும் என்றும், திருமாவளவனுக்கு முதுகெலும்பு இருந்தால் இதுகுறித்து பாராளுமன்றத்தில் பேசுவதை விட இங்கு போராட்டம் நடத்த வேண்டும். பட்டியலின மக்களின் மீது அக்கறை இருக்கும் என்றால் இங்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வீட்டின் முன்பு போராட்டம் நடத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.